திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் மற்றும் டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் உள்நாட்டு இறால் வளர்ப்பு மற்றும் உற்பத்தி குறித்த பயிற்சி பட்டறை நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் மற்றும் டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் உள்நாட்டு இறால் வளர்ப்பு மற்றும் உற்பத்தி குறித்த பயிற்சி பட்டறை கல்லூரி கூட்ட அரங்கில் நடைபெற்றது.
Thank you, respected dignitaries.
பல்கலைக்கழக துணைவேந்தர் பெலிக்ஸ் தலைமையில் நடைபெற்ற கல்லூரி டீன் டாக்டர் ஜெயசகிலா வரவேற்ற நிகழ்ச்சியில் மீன்வள பல்கலைக்கழகம், மீன்வளத்துறை மற்றும் ஏற்றுமதி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் கூட்டத்தில் பல்வேறு விளக்கங்களை அளித்தனர். குறிப்பாக உலக அளவில் வளர்ப்பு இறால் உற்பத்தி செய்யும் நாடுகளில் இந்தியா ஐந்தாவது இடத்தில் உள்ளதாகவும், இந்தியாவில் ஆந்திர பிரதேசம் முதல் மாநிலமாக திகழ்வதாக, தொடர்ந்து தமிழகத்தில் இறால் வளர்ப்பு உற்பத்தி அதிகரிக்க ஏற்றுமதி மூலம் இறால் வளர்ப்பு பயனாளர்கள், விவசாயிகள் லாபம் ஈட்டும் வகையில் அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகள், தொழில்நுட்பங்கள், பதப்படுத்துதல், சந்தைப்படுத்துதல் போன்ற பல்வேறு விளக்கங்களை பேராசிரியர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மூலம் பயிலரங்கில் கூறப்பட்டது.
கல்லூரியில் இறால் உடைய ஏற்றுமதி வணிகம் மற்றும் அதனுடைய உள்நாட்டில் அதற்கு உண்டான உணவு உற்பத்தி இதை பற்றியான ஒரு கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதில் மீன்வள பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், பழவேற்காடு மீனவ கூட்டமைப்பு சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இது வருடந்தோறும் நடைபெறக்கூடிய ஒரு கருத்தரங்கமாகும். பொதுவாக வந்து இறால் பண்ணையாளர்கள் தன்னுடைய இறால்களுக்கு போதுமான விலை கிடைக்காத ஒரு காரணத்தினால பல இடங்களில் வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல நோய்கள் வந்து இறால் பண்ணைகளில் வருகிறது. மேலும் இப்போ கால பருவ சூழ்நிலை மாறுதல் காரணமாக அதனுடைய இறால்களுடைய வளர்ச்சியும் தடைபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இதில் இறால் உற்பத்தியாளர்களும் மற்றும் அதை பதனப்படுத்தும் சீ ஃபுட் ப்ராசஸர் இருவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டோம் என்றால், இறால் பண்ணையாளர்களும் அதை பதனிட பதனிடக்கூடிய தொழிற்சாலையில் உள்ளவர்களும் இருவரும் ஒருங்கிணைந்து செயல்படும் பொழுது இந்த இறால் வளர்ப்பு மற்றும் இறால் ஏற்றுமதி மற்றும் உள்நாட்டில் இதற்கு உண்டான பங்களிப்பு ஆகியவை திறம்பட செயல்படுத்த முடியும் என்பது உண்மை. அதற்காக இக்கருத்தரங்கில் பல்வேறு பிரிவுகளிலிருந்து பல்வேறு வல்லுநர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் தங்கள் எவ்வாறு வந்து இறால் மீன்களை வளர்க்க வேண்டும், அவர்களை எவ்வாறு உற்பத்தி செய்ய வேண்டும், அதில் உள்ள நோய்களை எவ்வாறு வந்து அகற்ற வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இது ஏற்றுமதி வணிகத்தில் எவ்வாறு தரச்சான்றிதழ் பெற்று அதனை நாம் ஏற்றுமதி செய்ய வேண்டும், உள்நாட்டில் இந்த இறால்களை எவ்வாறு நாம் ப்ரொமோட் செய்வது, அதாவது வந்து ஒரு எல்லாரையும் பப்ளிக்காக இருக்கட்டும், மற்றவர்கள் வாடிக்கையாளர்களை எவ்வாறு அதிகமான இறால்களை வந்து அவர்கள் வந்து உணவை உண்ண விரும்ப செய்வது ஆகியவற்றில் வந்து இந்த கருத்தரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இறால் அதிகமாக கிடைக்கக்கூடிய தருணங்களில் இவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா வந்து இப்பல்கலைக்கழகத்தில் உள்ள இந்த கல்லூரியிலேயே வந்து அந்த எவ்வாறு வந்து வேல்யூ அடிஷன் மதிப்பூட்டக்கூடிய பொருட்களாக தயாரிப்பது. அந்த இறால்களை வந்து பல்வேறு ரெசிபிஸ்லாம் இருக்குது. அதை வந்து இறால் பர்கர் தயாரிக்கலாம், இறால் சூப்பு தயாரிக்கலாம், இறால் ஊறுகாய் தயாரிக்கலாம். இது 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 போன்ற வந்து பல்வேறு பொருட்களை வந்து தயாரித்து அதன் மூலியமாக மதிப்பு மதிப்பை கூட்டி அதனை வந்து நம்ம வந்து ஒரு சங்கிலி தொடர் போல் வந்து எப்படி இந்த கேஎஃப்சிலாம் ரெஸ்டாரண்ட்டில் இருக்குதோ அதே மாதிரி நம்ம செய்து அதனுடைய உற்ப அந்த அளவுக்கு நம்ம விற்பனை செய்யும் பொழுது இவர்களுக்கு இறால் உற்பத்தி செய்யக்கூடிய அல்லது இறால் பிடிப்பவர்களுக்கு உண்டான வருமானமும் அதிகரிக்கும். அதே சமயத்தில் வந்து சத்துள்ள பொருளும் வந்து நமது மக்களுக்கும் போய் சேரும். இந்த கல்லூரியிலேயே வந்து ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது. அந்த கிராமத்திலேயே வந்து ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் நம்ம வச்சுருக்கிறோம். அங்கே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி வந்து அந்த இடத்துல அதற்கு அருகாமையில் உள்ள கடல்களில் வந்து எப்படி அதனுடைய மீன்களுடைய வளத்தை அதிகப்படுத்துறது, அதுக்காக வந்து பவளப்பாறைகள், செயற்கை பவளப்பாறைகளை போடுறதை பற்றி ஒரு ஆராய்ச்சி நடத்திக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து மட்கிராப், அதாவது வந்து இந்த இது பார்த்திங்கனாக்க கிராப் போன்றவற்றில் வந்து அதன் குஞ்சு பொரித்தல் எப்படி அப்படிங்கிறத பற்றி, நண்டு உற்பத்தி, இவைகளெல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் நடைபெறுது. இது மட்டும் இல்லாமல் வந்து பல்வேறு பயிற்சிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்குள்ள சுய உதவி பெண்கள் இருக்கட்டும், மற்றவர்களுக்கும் எவ்வாறு வந்து வேஸ்ட்டாக போகக்கூடிய பொருட்கள் மீன் தலையிலிருந்து வாலிலிருந்து அதெல்லாம் வந்து எப்படி ஒரு மதிப்பு கூட்டிய பொருளாக தயார் பண்ணி அதை வந்து நம்ம எப்படி வந்து ஒரு மீன்களுக்கோ கோழிக்கோ தீவனமாக கொண்டு செல்வது அல்லது அதிலிருந்து பலவிதமான உபயோகப்படுத்த அளவுக்கு உள்ள பொருட்களை தயாரிப்பது எப்படி என்பதை பற்றியெல்லாம் பயிற்சிகளும் அங்கே நடத்தி கொண்டிருக்கோம். அதாவது உலகளவில் வந்து அதாவது நம்மளுடைய வளர்ப்பது வளர்த்த வளர்க்கக்கூடிய இறால்கள்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு மில்லியன் மெட்ரிக் டன்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து இந்தியா வந்து உலக அளவில் வந்து மூன்றாவது இடத்துல இப்போ இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடத்தில் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் உற்பத்தி நம்ம செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறோம். அதே சமயத்தில் உள்நாட்டிலையும் ஓரளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து அது போய் சேரக்கூடிய அளவில் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து இந்தியாவில் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து ஆந்திர பிரதேஷ் என்ற மா மாநிலம் தான் வந்து முதன்மையான இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட உற்பத்தி த இந்தியாவில் உற்பத்தி செய்யக்கூடிய வளர்ப்பு இறால்களில் எழுபது சதவீதம் வளர்ப்பு இறால்கள் ஆந்திராவில் தான் உற்பத்தி ஆகுது.
இங்கே பொன்னேரி பிசினஸ் காலேஜில் நடத்தின மீட்டிங்குக்கு எங்கள் பெட்டிஷனுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அதன் சார்பாக நாங்கள் இங்கே வந்தோம். வந்து இந்த மீட்டிங்கில் சில அறிவுரைகள்லாம் சொன்னாங்க. அதாவது எக்ஸ்போர்ட் எப்படி பண்ணணும், எப்படி எறா உற்பத்தி பண்ணணும், அந்த எறா உற்பத்தி பண்ணுறதுக்கு அது என்னென்ன தேவைகள் நம்ம அதுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சில அறிவுரைகள் இந்த இடத்துல பேசும்போது அது எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. அதாவது நாங்களும் மீனவர் தான், ஃபிஷர்மேனு தான், மீன் பிடிக்கிறவங்க தான். ஆனால் இருந்தாலும் இது வளர்ச்சிக்கு, இது வளர்க்குறதுக்கு இதுக்கு போதுமான அறிவுரைகள் எங்களுக்கு வந்து தெரியாது. இந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்கும் போது எங்களுக்கு நல்லா தெளிவாக புரிச்சு, நம்ம இப்படியெல்லாம் வளர்க்கணும், இப்படியெல்லாம் எறாவை பதப்படுத்தணும்னு ஒரு சில ஆலோசனை எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. இப்போ இன்றைக்கி நடந்த இந்த மீட்டிங்கில் இது என்னன்னாக்கா, எங்களுக்கு வந்து இந்த எறான்றது வந்து பெரிய எக்ஸ்போர்ட் ஆயிடுச்சு இன்றைக்கி. அதாவது மீன் கூட எறா தான் அதிகமாகிடுச்சு. எறான்றது சாப்பிட்றதுக்கு ரொம்ப பதமானது. அதாவது வந்து மீனுன்றது வந்து முள் இருக்கும், எறாயில் முள் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறது எறா. நல்ல ஒரு எக்ஸ்போர்ட்டு, சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு உணவு திட்டம் எறான்றது. அது எல்லாமே சாப்பிட்லாம், எல்லாமே பயன்படுத்தலாம். எறா சா எறா சாப்பிடும்போது எறான்றது யாருக்கும் நோய் வராது வளர்ப்பில். அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. நாங்களும் வந்து இதை இந்த கல்லூரியில் வந்ததுனால நாங்களும் இந்த எறா வளர்க்குறதுக்காக சில முயற்சிகள் வந்து நாங்கள் பண்ணி கொண்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திட்டங்களை கொடுத்தாங்க. அதனால் இந்த கல்லூரிக்கு வந்து நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலேஜில் விழிப்புணர்வு வச்சாங்க. மீன், இறா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த நிகழ்ச்சி வச்சாங்க. எங்களுக்கு பலனுள்ளாக உள்ளது. ஏற்கனவே நம் நான் நான் என் கம்பெனியில் வஞ்சிரம் மீன், இறா, நண்டு இது போன்றதெல்லாம் நான் இப்போ இப்போ இல்லை, முப்பது வருஷமாக பயன்படுத்தி வரேன். இந்த காலேஜில் வந்து விழிப்புணர்வு நடத்துறதால எங்களுக்கு சில விஷயங்கள்லாம் இந்த தமிழ்நாடு நடக்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுது. இதனால் வந்து ரொம்ப பயனுள்ளதாகிடுச்சு. இதனால் ரொம்ப எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது காலேஜ் நடத்துனதுக்கு ரொம்ப நன்றி கூட தெரிவிச்சிருக்கேன். சாப்பிட்டா வந்து இப்போ வந்து ஆற்றுல வந்து நிறைய இறா கூட போடுது. இறா சாப்பிட்றதால நல்லா வந்து நாலேஜு, நல்லா உடம்புக்கும் தெம்பு இருக்கும், நல்லா பசங்களுக்கும் நல்லா உணர்ச்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறேன்.